நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வேத பகுதி எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எட்டு முதல் பத்தொம்போது. இந்த அதிகாரத்தில் முக்கியமாக நாம் காணப்போகிறது விசுவாசம் மற்றும் தேவனுக்காக வாழ்ந்தது யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். விசுவாசம் என்றால் என்ன? நம்ம வந்து எதை குறித்து நம்ம விசுவாசமாய் நம்ம இருக்கிறோம்? தேவன் ஒரு காரியத்தை குறித்து நம்மளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் அதை உறுதியாய் நாம் பற்றி கொண்டு தேவன் எனக்கு தருவார் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின தேவனை குறித்து நம் விசுவாசமாய் இருக்கிறோமா? இன்னொன்று, அந்த விசுவாசத்தை கொடுத்த தேவன், அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன், நான் தேவனுக்காக வாழுகிறேனா என்று நம்ம இன்னைக்கு சிந்திக்க பா போகிறோம். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வைத்து அவர் ஜெபித்தார். அவர் மாத்திரமல்ல, சாராளும் அதில் உடன்பட்டிருந்தார். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினதை உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்த போதும் பிள்ளை பெற்றாள். ஆம் பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு விசுவாசம் இல்லை. எனக்கு வயது சென்றாயிற்று, இனிமே எனக்கு குழந்தை பேற்று இருக்குமா? எவ்வளோ ஒரு கேள்விக்குறி ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் இருந்திருக்கும். ஆனால் ஆபிரகாம் அந்த விசுவாசத்துல உறுதியாயிருந்தார். அதில் நிறைய பரதேசியாய் சஞ்சரித்தார். தேவனுக்காக வாழ்ந்தார். எதெல்லாம் விட்டு சகித்து கொண்டார். நிறைய துன்பங்கள் வந்திருக்கலாம். உனக்கு குழந்தை இல்லை, நீ மலடின்னு சொல்லி சாராளை எவ்வளோ பேர் சொ கண்டித்திருக்கலாம், எவ்வளோ பேர் துன்புறுத்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து அதில் சோர்ந்து போகலை. தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்தார், கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்று சொல்லி இருவரும் கணவன் மனைவியாக இருவரும் கர்த்தரோடு சஞ்சரித்து கொண்டு தேவனுக்காக வாழ்ந்ததுனால தேவன் ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை, அதுவும் ஒரு ஒன்று ரெண்டு குழந்தை இல்லை, அவ்வளோ பெரிய ஜனங்கள், நட்சத்திரம் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல நான் உன்னை பெருகச் செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின தேவனை அவர்கள் விசுவாசித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் விசுவாசிக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். ஜனவரியில், இப்போதான் ஜனவரி போயிடுச்சு இல்லையா? ஜனவரியில் எப்படிலாம் சொன்னார், என்னை வந்து இப்படி பண்ணுவாங்க, உயர்த்துவேங்க, ரெட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லியிருக்கலாம். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கலாம். நிறைய வாஸ் வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் எதிர்மாறாக நடக்கலாம். அதை குறித்து கலங்காதீர்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை வைத்து தேவனுக்காக வாழ்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். நீங்கள் அதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.